சொற்கள். நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் அவ்வாறே வழங்குவது மரபு. மரபுச் சொற்கள் மொத்தம் ஐந்து வகைப்படும். ஒலி மரபுச் சொற்கள், வினை மரபுச் சொற்கள், விலங்குகளின் இளமை பெயர் மரபுச் சொற்கள், தாவரங்களின் உறுப்பு பெயர் மரபுச் சொற்கள், பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் இருப்பிட மரபுச் சொற்கள்.
ஒலி என்றது சத்தம். ஒலி மரபு சொற்கள்னா விலங்குகளுடைய பறவைகளுடைய சத்தம். குரங்கு வந்து கத்தும்னு சொல்லாம அலறும்.
மரபுச் சொற்கள் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் ஒரு பொருளை எப்படி சொன்னாங்களோ அந்த மாதிரி சொல்கிறது தான் மரபுச் சொற்கள்.
சிங்கம் கர்ஜிக்கும்னு சொல்லாம முழங்கும்னு சொல்லும். புலி வந்து உருமும்.
ஒலி மரபுச் சொற்கள், வினை மரபுச் சொற்கள், விலங்குகளின் இளமை பெயர் மரபுச் சொற்கள், தாவரங்களின் உறுப்பு பெயர் மரபுச் சொற்கள், பூச்சிகள், பறவைகள்,
ஆந்தை அலறும். குயில் கூவும். நாய் வந்து குலைக்கும்னு சொல்லக்கூடாது, குலைக்கும். யானை பிளிறும். மயில்
சூப்பர்.
விலங்குகள் இருப்பிட மரபுச் சொற்கள்.
வினை மரபுச் சொற்கள். வினைனா செயல்.
இதெல்லாம் வந்து மரபுச் சொற்கள்.
அம்பு எய்தார், பூ பறித்தார்.
ஒலி ஒலி மரபு சொற்கள்னா விலங்குகளுடைய பறவைகளுடைய சத்தம்.
சோறு சாப்பிட்டான்னு சொல்லக்கூடாது, சோறு உண்டான். பால் குடிச்சான்னு சொல்லக்கூடாது, பால் பருகினான்.
குரங்கு வந்து கத்தும்னு சொல்லக்கூடாது, அலறும்.
ஆடை நெய்தார்.
சிங்கம் கர்ஜிக்கும்னு சொல்லுவோம், முழங்கும்.
நீர் குடிச்சான்னு சொல்லக்கூடாது, நீர் குடித்தான்.
புலி வந்து உருமும்.
கூடை முனைந்தார், முறுக்கு தின்றாள்.
ஆந்தை அலறும். குயில் கூவும்.
சூப்பர்.
நாய் வந்து
விலங்குகளின் இளமை பெயர் மரபுச் சொற்கள்.
யானை
விலங்குகள் வந்து குட்டியாக இருக்கும்போது எந்த நேம் ஆடு
நிறைய பேர் வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
வினை மரபுச் சொற்கள்.
குட்டி,
வினைனா செயல்.
நிறைய பேர் வந்துட்டாங்க.
குதிரை குட்டி, கோழி குஞ்சு, சிங்க குருளை குட்டின்னு சொல்லக்கூடாது, கீரி பிள்ளை, அணில் பிள்ளை, புலி பரல் சொல்லக்கூடாது, புலி புலி பரல், புலி குட்டின்னு சொல்லக்கூடாது, மான் கன்று, யானை கன்று, யானை குட்டின்னு சொல்லக்கூடாது, குரங்கு குட்டி.
அம்பு எய்தார், பூ பறித்தார். சோறு சாப்பிட்டான்னு சொல்லக்கூடாது, சோறு உண்டான். பால் குடிச்சான்னு சொல்லக்கூடாது, பால் பருகினான். ஆடை நெய்தார். நீர் குடிச்சான்னு சொல்லக்கூடாது, நீர் குடித்தான். கூடை நெய்தார், கூடை முனைந்தார், முறுக்கு தின்றாள். கம்பு, கேழ்வரகு, சோளம் தட்டை, அவரை பிஞ்சி, கத்திரி பிஞ்சு, ஈச்சம் தென்னை பனை
சூப்பர்.
பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் இருப்பிட மரபு சொற்கள் அப்படின்னா நம்மளுக்குலாம் எப்படி வீடு இருக்கோ, பூச்சிகள் பறவைகள்லாம் எங்கே தங்கி இருக்கும்?
ஓலை, நெல், புல், தினை, தாள், முருங்கை பிஞ்சி, வெள்ளரி பிஞ்சி.
கரையான், கரையான் புற்று, கோழி, கோழி பண்ணை, சிலந்தி, சிலந்தி வலை, மாடு, மாட்டுத் தொழுவம், நண்டு, நண்டு வலை, எலி, எலி வலை, ஆடு, ஆட்டுப்பட்டி, குதிரை, குதிரை கொட்டில், யானை, யானை கூடம்.
சூப்பர். ம்.
தாவரங்களின் உறுப்பு பெயர் மரபுச் சொற்கள். நம் முன்னோர்கள் ஒரு பொருளை எவ்வாறு சொல்கிறார்களோ
பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் இருப்பிட மரபு சொற்கள் அப்படின்னா நம்மளுக்குலாம் எப்படி வீடு இருக்கோ, பூச்சிகள் பறவைகளெல்லாம் எங்கே தங்கி
சொல்லி சொல்லி தொண்டெல்லாம் போச்சு. சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல, பார்த்து சொல்லுங்க.
மா, பலா, வாழை இலை, கம்பு, கேழ்வரகு தட்டை, சோளம் தட்டை, அவரை பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, ஈச்சம் தென்னை பனை ஓலை, நெல், புல், தினை, தாள், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு.
இருக்கும்? கரையான், கரையான் புற்று, கோழி, கோழி பண்ணை, சிலந்தி, சிலந்தி வலை, மாடு, மாட்டுத் தொழுவம், நண்டு, நண்டு வலை, எலி, எலி வலை, ஆடு, ஆட்டுப்பட்டி, குதிரை, குதிரை கொட்டில், யானை.
சூப்பர்.